வரலாறு ஒரு அடையாளம் என்பதற்கான ஒரு பகுதியை விட்டுச் சென்றிருந்தார் ஈட திசை விடுதலை என்பது எங்களுடைய விடுதலை போராட்டம் என்பது ஒரு அஞ்சலோட்டம் நாங்கள் எங்களுடைய காலத்திலே எல்லாம் அடைந்து விட்டோம் அல்லது தருகிறோம் பொருள் இது கிட்டத்தட்ட எட்டு தசாப்தங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இருந்து தந்தை செல்வா இலங்கை தமிழரசு கட்சி சமஸ்கிரு கட்சியினுடைய ஸ்தாபக ஸ்தாபகராக தன்னை அடையாளப்படுத்திய நாட்களில் இருந்து இன்று வரை இடையிலே தலைவர் பிரபாகரனுடைய காலம் இன்று வரை இந்த காலத்தை கொண்டு சென்றவர்கள் பலர் அதிலே மிக முக்கியமாக தந்தை செல்வாக்களுடைய வழிநடத்தல் பின்னர் எழுபத்தி ஓராம் ஆண்டிலே தமிழர் உடலை உருவாக்கம் தமிழரசு கட்சியினுடைய அந்த குறிப்பிட்ட காலம் அது இருந்த நாட்கள் அந்த இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு திரும்ப தலைவர் திரபாகன் அவர்களால் அது மூலமும் அடையாளப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகள் அந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் வந்து இன்று வரை அந்த கட்சி ஒரு விடுதலை இயக்கமாக தலைமை வழி செல்லுகின்ற செல்லிருந்த அந்த வழித்தடங்களை நாங்கள் பார்க்கிறோம் நியாயமான விமர்சனங்கள் உண்டு மிகப்பெரிய மன பிரச்சனைகள் எல்லோருடன் உண்டு அவற்றையெல்லாம் கடந்துதான் நாங்கள் இந்த பயணத்திலே ஒரு தேசிய விடுதலைக்காக ஒன்றுணைப்படுத்தோம் ஆகவே அந்த தேசிய விடுதலையை கொண்டு சென்றது சமந்தமையா அவர்களுடைய வகைவாகம் என்பது மிக முக்கியத்துவம் ஆகும் நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஒரு விடுதலை இயங்கிறதுக்கு பின்னால் ஆயுத விடுதலையின் மீதான நம்பிக்கையோடு வாழ்வீர்கள் அந்த நம்பிக்கை எங்களுக்கு அபாரமாக இருந்தது அருப்பிலையான ஒருமுறை பாராளுமன்றத்திலே நானும் சமந்தனியாகவும் தனியாகவும் இருக்கிற பொழுது நான் அவரிடம் கேட்டேன் நீங்கள் சொல்றார்கள் விடுதலை புலிகள் இனச்சுத்தரிப்பு செய்தார்கள் அல்லது விடுதலை புலிகள் புலியாக நடந்தார்கள் என்று இப்பொழுது மக்களிடம் அந்த கருத்துக்களை சொல்வதிலே ஒரு பாதிப்பு இருக்கிறது என்று கேட்ட பொழுது அவர் கேட்கார் என்னை ஸ்ரீ ஆயுதம் வைத்திருக்கிறவன் ஆயுதம் முறையில முடிவெடுப்பானான் அல்லது என்னாயிரவழியை முடிவெடுப்பான அடுத்து என்ன கேள்வி ஒரு ஆயுதத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறவர் அந்த கலைச்சூழல் கேட்க அவர் ஆயுத முனையில தான் அவருடைய முடிவுகள் அவர் அந்த நேரத்தில் ஜனாயம் பற்றி சிந்திக்க தேவையும் இல்லை நாங்கள் இப்பொழுது போகிறபடி வழி ஆகவே கடந்த போராட்டத்தையும் போராடிகளையும் அல்லது தலைவர் பிரபாகரனையும் யார் பிள்ளை செல்வது இந்த காலத்துக்கு பொருத்தமும் அல்ல நாங்கள் அதை பற்றி பேச வேண்டிய தேவையும் இல்லை பே இருந்தவர்கள் தாங்களாகவே அந்த விளைவை அறுவடை செய்வார்கள் என்று நான் சொன்ன கட்சிக்கு தலைவர் அவர்களுக்கு சொல்லலாம் அவர் கையை காட்டினார் இறுதியாக நான் அவரோடு பங்குடி மாசம் பதினெட்டாம் தேதி நானும் சார்செர்பல் நாதனும் இல்லத்திலே சந்தித்து கலை கலைக்கிற பொழுது நான் கேட்டேன் ஐயா நான் உங்களை கலைக்கிறத ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க ஓ சொன்னேன் இப்பயும் என்ன போன்ல ரெக்கார்டிங் இருக்கு கிட்டத்தட்ட ஒரு நேரம் பதினைந்து நிமிடங்கள் அவரோட நாங்கள் ரெண்டு பேரும் பேசிடுவேன் அவ்வளவு ரெக்கார்டிங் வச்சிருக்கிறேன் நான் சொன்ன அவ்வளவு வச்சிருக்கேன் என் மீதான நடவடிக்கைகள் நிறுவனப்பட்டு நான் அந்த ஆதாரங்களை வெளியிடுவதற்கு காத்தாக்குறேன் தான் அதை வச்சிருக்கேன் ஆகவே நான் ஏன் சொல்றேன் என்றால் எழுதின ஆவணங்கள் ரெக்கார்டிங்கில் எவ்வளவு எவ்வளவு தேவையோ அதையெல்லாம் நான் தயார்படுத்தி வச்சிருக்கேன் என் கைவசம் நான் ஏன் சொல்றேன் என்றால் சத்யானந்தன் சொன்னது போல ஒரு வித்தியாசமான மனிதன் நாங்கள் இந்த வெண்ணிக்கான பயணத்தை அப்பொழுது இருந்த பாராளுமன்ற ஒரு செய்து செய்துவிட்டு இதாவது ஒரு நாள் சத்யானந்தன் தான் அவர் தங்கினோம் நானும் அவரும் அங்கதான் தங்கி இருந்தாங்க அங்கிருந்து இரவு உணவு அவை நிபுணத்தில் இப்ப நாங்கள் சாப்பிட்டு பிறகு அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு நாம் இருந்து கலைக்கிற பொழுதும் சுவாரஸ்யமா பேசுவார் மதிக்கிற பக்குவம் அவரிடம் யார் என்ன கேட்டாலும் மதிப்பார் ஒரு முறை விக்னேஸ்வரின் எதிராக ஒரு திருநீங்க கொழம்புல கே பவராஜா அவருடைய வீட்டிலேயே ஒருவர் கொண்டு வந்தார் அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் நான் ஒரு ஆள் அதை எதிர்த்தேன் சேர்ந்து மத்திய மீட்டிருக்கேன் மத்தியிருக்கேன் நான் அதை எதிர்த்தேன் சமதனையை அவர் கையை காட்டி என்ன முன்னுக்கு வரேன் நான் போய் முன்னுக்கு சொன்னா திருப்பி இருக்கா பார்த்து சொல்லுமே நான் ஏன் எதிர்த்துன்றதை நான் எதிர்க்கிறேன் நாங்கள் ஒருவரை கொண்டு வந்துட்டோம் அவரை முதலமைச்சராக இருந்தால் அவரை கலட்டி வெளியில விட்டு சொல்றாரு எங்கட அறிவியல்

சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களிடம் வந்திருந்தார் யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்குல இருந்து வந்திருந்தார் எல்லாரும் பங்கட கதைகளை போட்டு வாங்கி வாங்கிட்டு வாங்கினாங்க கடைசியா சம்பந்தனையா ஒரு இருபது நிமிஷம் பேசினார் ஆயிரம் திருப்பி கதைகள் திருப்பி கதைகள் இதான் அவருடைய ஆற்றல் கெட்டித்தான் மெமரி பவர் கூட சத்யானந்தன் மாதிரி அவர் ஒன்றரை மணிக்காலமா கேட்பார் ரெண்டு காலமா கேட்பார் உண்டையும் தவற விடாமல் ஒன்றுண்டா அதுக்கு பதிலடிப்பார் அது யாருக்குமே நான் இதுவரையில பார்த்தது சில பேர் அப்படி சொல்ல முயற்சிக்கிறார்களே தவிர அதுபோல இருக்க முயற்சிக்கிறார்களே தவிர ஆனால் அவர்களால் முடியாது அந்த தான் அவருக்கு தான் உரியது நான் அவருடைய இந்த ஓராண்டு போர்த்திக்கு எனக்கும் தனிப்பட்ட அழைப்பு கொடுத்திருந்தார்கள் என்னால் போக முடியல அன்னைக்கு நான் இல்லை நேற்றும் கூட அவருடைய மூத்த மகன் என்னோடு பேசி இருந்தார் வர்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய அந்த கொண்டோலன்ஸ் அனுபாப வருகிறது அப்போ ஸ்ரீ நீங்களுக்கு அந்த முதல் கேட்ட நீங்கள் ரெண்டு தடவைகள் பின்போடப்பட்டது இப்ப நான் கேட்டேன் ஏனதை பின்போட்ட நீங்கள் அதே போல பல பேருடைய விடயங்களில் இந்த ஒரு நிதான போக்கு இருந்தால் நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்தால் இந்த சத்தியானந்த நூறுக்கு நூறு வீதம் உண்மை என்னென்றால் ஆர் கதைக்காரர் கேட்பேன் அதை எதிர்க்க இல்லை வெளியே போகன்னு சொல்ல மாட்டேன் இருந்து கேட்டு அதுக்கு ஏதோ ஒரு விடயம் ஒன்று சொல்லுவேன் திருப்திப்பட்டு போகக்கூடிய மாதிரி விடை சொல்லுவேன் அதோட நம்பிக்கை தர கொஞ்சம் சில பேர் அதை ஒரு எடுத்து நான் தீபாவளிக்கு தமிழ் பொங்கலுக்கு தமிழ் என்று வந்து அவர் சொல்றாரு அது ஒரு தலைவன் சொல்கிற வார்த்தை ஒரு இன்னொரு எதிர்த்தரப்ப பிடப்பாக்குறதுக்காக ஒரு போராடுகிற இனத்தின் தலைவன் நம்பிக்கை தரக்கூடிய வகையில் ஒரு செய்தியை சொல்றது நீங்க தீபாவளி கண்டாலும் ஒரு தீர்வ வை வந்து என்றது ஒரு தலைவனுடைய பாங்கு அந்த தலைவனுடைய பாங்கை மிக தெளிவாக கொண்டு நகர்த்தி சென்றதுல மிகப்பெரிய பங்கை வகித்தவர் சம்பந்தனையா ஆகவே அவருடைய சகாப்தம் முடிந்திருந்தாலும் அவருடைய அந்த வரலாறுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை நீலன் அவர்களும் சமந்தனய்யா அவர்களும் சந்திரிகா பண்டா மிக நெருக்கமான தொடர்பில் இருந்தவர்கள் ஒன்றியங்கள் மிகப்பெரிய பங்கையும் அவர்கள் வகித்து கொஞ்சம் அதிகமான கரிசனை அவருக்கு இருந்தது ஆனால் ஒரு முறை இந்த ரணில் மைத்திரியோட மைத்திரிய கொண்டு கொண்ட நிறுத்த காலத்துல சமந்தனையா முன்னால சந்திரிகா கேட்டார்கள்

நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது எனக்கு நேரம் காணும் சமந்தனையா கைய காட்டி சொன்னார் நான் பத்து நிமிஷம் கொடுக்குறேன் மேலதிகமா முப்பத்தஞ்சு நிமிஷங்கள் பேசிட்டேன் திரும்ப முடியும் நேரம் முடிஞ்சு கண்டு சபாநாயகர் சொல்ல திரும்ப சொன்னார் அவருக்கு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நான் கொடுக்குறேன் நான் திரும்ப அஞ்சு நிமிஷம் பேசிட்டேன் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நிமிஷங்கள் இப்பயும் இந்த ரெக்கார்டில் இருக்கு பார்த்தீங்கன்னா நான் பேசினது சம்பந்தனையா ரெண்டு கடமைகளும் கொடுத்த நேரமும் அதில் காட்டப்படும் மீசையில கையை தட்டி என்ன பிறகு வரவேற்பேன் நான் அந்த அடைக்கால விளைவை பற்றி பேசின விஷயம் நான் அதை விளைவே பேசியிருக்கேன் நான் விழாவாரியாக ஹிஸ்டோரிக்கலாக அதில் உள்ள விஷயங்களை எடுத்து எங்கிட சொன்னார் நீ ஒரு நல்ல இடத்துக்கு வந்து கீரன் கடைசியா கைதம் அப்படி ஒரு நல்ல ஊக்குவிக்கிறதுலையும் நீங்கள் இப்போ நேரமும் அந்த பேச்சை பார்க்கலாம் வீடியோவில் இருக்கு ஆகவே அவருடைய அந்த வழி சில விஷயங்கள் நான் பின்பற்றுவது பொறுமையோடு இருப்போம் பொறுமை எனக்கு அது வராது குறைவு அவரை போல வராது ஆனால் அந்த சில விடயங்கள்ல அவர் முடிவு எடுத்துருவார் அந்த முடிவு எடுத்துட்டால் அந்த முடிவை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவர் தயங்க மாட்டார் அதை எப்படியாவது கொண்டு வந்து நிறுவார் வேற சில விஷயங்கள் எடுத்துட்டா கடைசி வரைக்கும் விஷயத்துலாம் கடைசி வரைக்கும் ஒரு தளம் ஒரு முறை எங்க மாகாண சிவ உறுப்பினர்களே எங்களுடைய கட்சியை சேர்ந்த சில பேர் தவறாக வழி நடந்து கவர்னர்கிட்ட கொண்டு போய் நம்பிக்கையில்லா பிரீரனை கொடுக்கிறதுக்கு நான் போய் ஆட்பாணம் இருந்து கிழக்கு வந்து நான் தாண்டி பேரைக்குள்ள மாவி மாவியை எடுத்து கேட்டேன் கொடுக்கணும் எனக்கு சமந்தனி ஆவட்டம் சொன்னாட விஷயக்கூடாது ஆனா நடவடிக்கைகள் ஆறோ ஒரு தூண்டுதலுக்காக அவர் விஷயம் நடந்தது

அவர்கள் பல தடவை விஷயத்திலும் சரி மிக திடமான முடிவுகளோடு இருந்தவர் நல்ல கடைசி காலங்களில் அவரால விரும்பி நடந்து அந்த விஷயங்களை கையாள பார்ப்போம் இருக்க அவர் இளக்கூடிய ஒரு ஆளா இருந்திருந்தால் நான் நினைக்கிறேன் இந்த கட்சி போயிருக்காது ஆகவே அவருடைய அந்த காலம் மிக பெருமதியானது மிக பெருமதி வாய்ந்த தந்தை செல்வா வெண்ணிய சிங்கம் போன்ற பல தலைவர்கள் பாராளு அமுதலிங்கம் போன்றவர்கள் பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த காலம் அப்படியே வந்து தலைவர் காலம் கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் யுத்தத்துக்கு பிறகு அவர் பாராளுமன்ற குழு தலைவராக வைத்த காலம் அவருக்கு இப்ப நான் அந்த பாராளுமன்ற குழு தலைவராக காலம் எப்படி பாருங்க நான் இதை நான் பெரிய வெற்றி அவரை போல நான் ஆங்கில புலமை உள்ளவன் அல்ல நான் அவரை போல ஒரு சட்டத்திரணி அல்ல அவர் நல்ல சட்டத்திரணி அவர் சொன்னார் உங்க தலைவர் தந்த வீட்டை சுத்தி தலைவரை தான் கண்ணுஞ்சில சந்திக்க தலைவர் சொன்னாராம் ஐயா உங்களை இருந்தால் சிங்கள காரியர்கள் ரெடி பண்ணி உங்களோட வீட்டுக்கு நாங்கள் தான் காவல் போட்டுறாங்க இத்தனையா மாண்டி இத்தனையா தேதி தெரியுமோ ரெண்டு தலைவர் தன்னை கேட்டவர் அந்த டேட்டும் அந்த நாளும் சரியா அப்ப தனக்கு அந்த பாதுகாப்பு தந்திருக்கிறாரு தனக்கு தெரியுதா சொன்னாராம் தலைவர் நாங்கள் நீங்கள் எங்களை போனத அடுத்த நாள் அதுல வண்ணத்துல ஏத்தி விட்ட நீங்கள் திருவண்ணாமலை லாபம் இருக்கும் அதையும் சம்பந்தனையா சொன்னார் நான் ஒரு ஸ்போர்ட்ஸோட வெளியோட தீ போடி கொண்டு ஏத்தி விட்ட அந்த கதையெல்லாம் தேசிய தலைவர் தனக்கு சொல்லியிருக்கிறான் தான் ஞாபகத்தில் எடுத்துக் கொண்டான் அப்படி எல்லாம் தம்பி நான் இருந்த நான் ஒரு தன்னோட வெளியில எப்படி பழகினது நான் அவருடைய பேசணும் எனக்கு பக்கத்துல எப்படி இருந்தவர் நான் கதையெல்லாம் சொல்லுவேன் அப்படியான ஒரு அவருடைய அனுபவம் இருந்தது அந்த காலம் சூழல் யுத்தத்துக்கு பிற்பட்ட காலங்களில் அவர் வாழ்ந்த நாட்கள் மிக முக்கியமானவை ஏன்னா அந்த யுத்தத்துக்கு பிறகு அவங்க தலைமை திருமங்களுக்கு தேவையாக அந்த தேவையே அவர் சரியா தான் செய்திருந்தார் ஆனால் அவருடைய இருந்த சிலர் தவறாக வழி நடத்திருந்தால் கால பிள்ளைகள் சில வேளைகளில் தவறான பாதையை கொண்டு போயிருக்கலாம் இருந்தாலும் கூட இப்பொழுது உங்களுடைய கைகளில் அது தரப்பட்டிருக்கிறது இது ஒரு அஞ்சல் ஓட்டம் இதை நாங்கள் சரியாக நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் இந்த பொறுப்பு கருதியோடும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கின்ற காலமாக உறுதியுள்ள காலமாக இது மாற வேண்டும் என்று கூறி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க